Hi aspirants, welcome to Delight and Rise Academy. நம்ம வந்து இலக்கணம் வந்து சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்காக முடிச்சுட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா பிழை திருத்தம் அப்படிங்கிற தலைப்பு கீழே வலுவு சொற்களை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல் பார்த்து முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ 6 வந்து ஓவர். ஓகேங்களா? 6ல் இருக்கக்கூடிய 5 சப்ஹெட்டிங் வந்து நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஓகேங்களா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் இதுதான் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி அதுக்கப்புறம் ஒலி வேறுபாடு இருந்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இதெல்லாம் வந்து ஒன் பை ஒன் நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். டெஃபினட்டாக வந்து ஒரு கொஸ்டின் இல்லைன்னா 2 கொஸ்டினாவது வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? அதனால வந்து தயவு செய்து இலக்கணத்தை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து உயிரெழுத்து எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? உயிரெழுத்தும் தெரியும், மெய்யெழுத்தும் தெரியும், அதே மாதிரி ஆயுத எழுத்தும் தெரியும். சரிங்களா? இந்த எழுத்தை வச்சு தான் வந்து நம்ம வந்து வரிசைப்படி போடுவோம். ஆனால் இதுலேயும் வந்து சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து நிறைய பேர் வந்து விடுவாங்க. அதனால தான் வந்து நான் சொல்கிறேன். இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா உயிரெழுத்துக்கள், அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள், ஆயுத எழுத்து, இந்த மூணு வந்து எந்த வரிசையில் வரும் அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னா தமிழ் எழுத்துக்கள் வந்து மொத்தம் வந்து 247 இருக்குது. அது எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? உயிரெழுத்துக்கள் வந்து 12, மெய்யெழுத்துக்கள் 18, ஆயுத எழுத்து 1, உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து 216. சரிங்களா? இந்த உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்தது முதல் எழுத்துக்களும் சொல்லுவோம் இல்லையா, 30 எழுத்துக்கள். ஸோ இந்த எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கிறது எது? இந்த உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும். ஓகேங்களா? ஸோ இதை ரெண்டையும் வந்து பெருக்கும்போது நமக்கு வந்து 216 எழுத்துக்கள் வரும். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கீழே கொடுத்துருக்க பாருங்க, இங்கே பாருங்க, மேலே வந்து உயிரெழுத்துக்கள், கீழே வந்து மெய்யெழுத்துக்கள். இங்கே பாருங்க, இக்கு கூட்டல் ஆ ரெண்டையும் வந்து கூட்டும்போது என்னது? கா, இக்கு கூட்டல் ஆ. சரிங்களா? அப்போ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேரும்போது நமக்கு வந்து உயிர்மெய் எழுத்து பிறக்குது. உயிர்மெய் எழுத்து பாருங்க, ஒரு வரிசையில் வந்து 12 இருக்கும். சரிங்களா? அப்போ மொத்தம் 18 × 12 216 எழுத்துக்கள். அப்போ தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டால் 247. அதையே வந்து உயிரெழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டால் 12, மெய்யெழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டால் 18, முதல் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டால் 30, ஆயுத எழுத்து எத்தனைன்னு கேட்டால் 1. சரிங்களா? மொத்த எழுத்துக்கள் கேட்டீங்க அப்படின்னா 247, உயிர்மெய் எழுத்துக்கள் மட்டும் கேட்டாங்கன்னா 216. ஓகேங்களா? அதனால தான் வந்து நான் வந்து இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி கேட்பாங்க, கொஸ்டின் கேட்பாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா 216 அடிக்கணும். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா 247ன்னு அடிக்கணும். ஆயுத எழுத்து எத்தனைன்னு கேட்டால் 1ன்னு கேட்கணும். சரிங்களா? முதல் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டால் 30ன்னு அடிக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, இதில் தான் இது வந்து வரிசை என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உயிரெழுத்துக்கள். சரிங்களா? உயிரெழுத்துக்கள் வந்து ஆ முதல் அவ்வு வரைக்கும் இருக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, ஆயுத எழுத்து 1. அப்போ வந்து நம்ம வந்து அகர வரிசை எழுதும்போது ஃபர்ஸ்ட் வரிசை என்ன இருக்கும் பார்க்கணும் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதுக்கடுத்து வந்து ஆயுத எழுத்து இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். செகண்ட் ஒன். தேர்ட் ஒன் என்ன பார்க்கணும்? மூணாவதாக தான் என்னது, மெய்யெழுத்துக்கள் வந்து இந்த வரிசையில் வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் திங் என்ன பண்ணணும் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் வந்து இந்த வரிசையில் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ரெண்டாவது வந்து ஆயுத எழுத்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். மூணாவது வந்து மெய்யெழுத்துக்கள் வந்து இந்த வரிசையில் வந்து இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அதனால இந்த வரிசையை வந்து தயவு செய்து நீங்கள் வந்து மக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாருங்க, இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு ஈ இர் இழ் இவ் எள் இல் இர் இன். ஓகேங்களா? நீங்கள் எப்படி பண்ண இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து அப்படி படிப்பீங்களா? இல்லைன்னா கங்கசங்க டனத்தன பம எரள வளல ரண. ஓகேங்களா? அந்த மாதிரி படிப்பீங்களா? எனக்கு தெரியாது. ஆனால் எப்படியாவது நீங்கள் வந்து இதை மக்கப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் கொஸ்டின் கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, தப்பே பண்ண மாட்டீங்க. ஓகேங்களா? அதனால வந்து மெய்யெழுத்துக்களை வரிசைப்படி படிச்சுக்காங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், இதில் வந்து நான் கொடுத்துருக்கிறது 18 எழுத்துக்களும் கொடுத்துருக்க மாட்டேன். அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வருஷம் மட்டும் நான் வந்து இதில் முக்கால்வாசி வந்து அதுதான் வந்து கொடுத்துருப்பாங்க. கா வரிசை, சா வரிசை, தா வரிசை, நா வரிசை, பா வரிசை, மா வரிசை, வா வரிசை, இதுலேருந்து தான் வந்து நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதனால இந்த எழுத்துக்களை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? பிகினர்ஸ்க்கு வந்து தெரியாது, அதனால தான் வந்து நான் எழுதிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி எழுத்துக்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் அதனால வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டதை மட்டும் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த வரிசையை மட்டும் நான் வந்து கொடுத்துருக்கேன். பாருங்க, இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் இ கி. ஓகேங்களா? அப்போ வந்து ஃபர்ஸ்ட் உயிரெழுத்து இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆயுத எழுத்து இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், உயிர்மெய் எழுத்து இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். சரிங்களா? இதுதான் வந்து வரிசை. இந்த வரிசைப்படி தான் நம்ம என்ன பண்ணணும், வரிசைப்படுத்தணும். சரிங்களா? PYQல ஒரு 4 கொஸ்டின் வந்து கொடுத்துருக்கேன். வாங்க டக்கு டக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? நாலே 4 கொஸ்டின் தான் வந்து கொடுத்துருக்கேன். நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து ஒவ்வொரு கொஸ்டினாக வந்து நான் வந்து கொடுத்து விட்டுருக்கேன். இலக்கணத்தில் பார்க்காதவங்க போய் பாருங்கள். நான் ஷார்ட்ஸில் சொல்லும்போது அகர வரிசையும் அதில் வந்து நான் வந்து சேர்த்து சொல்கிறேன். நம்ம முடிஞ்சிருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே வந்து ஷார்ட்ஸில் நான் வந்து ஒவ்வொரு கொஸ்டினாக வந்து கொடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னா அகர வரிசையில் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு என்னப்பா சொன்னேன், ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சரிங்களா? உயிரெழுத்து இருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு காசி, கூ, சரிங்களா? கூரை, கைப்பிடி, கிளி, கேணி. அப்போ வந்து இதில் எங்கே ஆ வரிசை இருக்கா? ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, எந்த வரிசையும் கிடையாது. அப்போ வந்து உயிரெழுத்து இல்லை. சரிங்களா? அப்போ விட்டுருங்க, உயிரெழுத்து வந்து கிடையாது. அடுத்து செகண்ட் திங் என்னது, ஆயுத எழுத்து இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். ஸோ ஆயுத எழுத்து இதில் கொடுக்கணும். அப்போ மூணாவது என்ன சொன்னேன், மூணாவது என்ன கண்டுபிடிக்கணும், உயிர்மெய் எழுத்து இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அப்போ உயிர்மெய் எழுத்து தான் கொடுத்துருக்காங்க. உயிர்மெய் எழுத்து என்ன வரிசையில் கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் என்ன வரிசை வரும், கா வரிசை வரும். சரிங்களா? இக்கு இங்கு. சரிங்களா? கங்கசங்க. அப்போ வந்து இக்கு இங்கு. அப்போ வந்து கா வரிசை தான் கொடுத்துருக்காங்க. கா வரிசையில் நம்ம என்ன பார்த்தோங்க பாருங்க, கா வரணும், கா வரணும், கீ வரணும், கீ வரணும், கூ. அப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, கா இருக்கு, அப்போ கூ இருக்கு, கைப்பிடி இருக்கு, கிளி இருக்கு, கேணி இருக்கு. சரிங்களா? அப்போ இதுல என்ன இருக்கு, இக்கு கூட்டல் ஆ கா வந்திருக்கா? அப்போ வந்து கா தானே ஃபர்ஸ்ட் வரும். அடுத்து பாருங்க, கூ கொடுத்துருக்காங்க, கை கொடுத்துருக்காங்க, கி. அப்போ ஆக்கு அப்புறம் ஈ தானேப்பா வரும். அப்போ பாருங்க, கா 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 கி கி கூ அப்படி சொல்றோம் இல்லையா? அப்போ காக்கு அப்புறம் கி. ஓகேங்களா? இக்கு கூட்டல் ஈ கி. சரிங்களா? இக்கு கூட்டல் இ கி. அப்போ வந்து காசி கிளி. அதுக்கப்புறம் பாருங்க ஆ ஆ முடிஞ்சு. இதுல ஆ வந்திருக்கு, இதுல ஈ வந்திருக்கு. அடுத்து பாருங்க இ ஈ அப்புறம் உ ஊ உ ஊ எங்க இருக்கா? கூ இருக்கு பாருங்க. இங்க பாருங்க கூ இருக்கு. சரிங்களா? இங்க பாருங்க கூ இருக்கு. கூரை, இக்கு கூட்டல் ஊ கூ. ஓகேங்களா? அப்போ கூரை அப்படிங்கிறது மூணாவது வரும். அதுக்கப்புறம் என்னது இருக்கு? ஏ வந்துருச்சு. சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா நீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க ஆ வந்திருக்கு, இங்க ஈ வந்திருக்கு, இங்க வந்து ஊ வந்திருக்கு, இங்க பாருங்க கை ஐ வந்திருக்கு, இங்க கே ஏ வந்திருக்கு. நீங்க அதை வந்து உச்சரிக்கும் போதே உங்களுக்கு தெரியும். கே ஏ அப்படி வருதா, கி ஈ வருதா, கை ஐ வருதா, கூ ஊ வருதா, கா ஆ வருதா. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் சொல்லி பார்க்கணும். அப்போ பாருங்க என்ன ஃபர்ஸ்ட் வரும்? காசு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வரும், கிளி ரெண்டாவது, கூரை 3, கேணி அப்படிங்கிறது 4, கை ஐ வந்து லாஸ்ட். ஓகேங்களா? இவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இதுலேயும் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து என்ன கேட்டாலும் போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா பி தான் வந்து ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. ஓகேங்களா? செப்பு, சென்னை, செல்வம், செடி. ஓகேங்களா? இதுலேயும் வந்து உயிரெழுத்து வந்து கொடுக்கல, உயிர்மை எழுத்து தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்க, செப்புல சே ஏ வருதா, சென்னை ஏ வருதா, சே இதுவும் ஏ வருதா, இதுவும் ஏ வருதா. அப்போ ஃபர்ஸ்ட் எழுத்து ஃபுல்லும் ஏ வரிசை கொடுத்துருக்காங்க. சேவில் இச்சு கூட்டல் ஏ கொடுத்துருக்காங்க. அப்போ அதை விட்டுருங்க, ஃபர்ஸ்ட்டை விட்டுட்டு அதுக்கு அடுத்ததை பார்க்கணும். இப்போ கொடுத்துருக்காங்க, இன்னு கொடுத்துருக்காங்க, இல்லு கொடுத்துருக்காங்க, இதில் டா வரிசை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்க, நீங்கள் சொல்லி பாருங்க. ஃபர்ஸ்ட் என்னப்பா வரும் இந்த வரிசையில்? இங்கே பாருங்க, கங்கசங்க டனத்தன பம எரள வரலன. ஓகேவா? அப்போ இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்க. என்ன ஃபர்ஸ்ட் வருங்க பாருங்க. என்ன இருக்கு? இப்போ இருக்கு, இன்னு இருக்கு, இல்லு இருக்கு, டா இருக்கு. அப்போ கங்க சங்க டன டன அப்படிங்கும்போது என்னது? டா வருது. அதுக்கப்புறம் தான் ப வரும். அப்போ செடி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்டு, செப்பு அப்படிங்கிறது ரெண்டாவது, இன்னு உங்களுக்கு தெரியும் ரெண்டு சொல்லி நான் இருக்கக்கூடிய இன்னு வந்து என்னது? கடைசியில தான் வரும். சரிங்களா? சரிங்களா? கடைசியில தான் வரும். சரிங்களா? காவுல தொடங்கி நாவுல முடியும் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அப்போ நாங்கிறது கடைசியாக தான் வரும். அப்போ பாருங்க, இதுல எங்க இருக்கு கடைசியா இன்னு வந்து இதுல 3 சொல்லி நான் இங்கே சாரி இங்கே பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, செடி வந்திருக்கு, அப்போ இங்கே வராது. சென்னை அப்படிங்கிறதுல இன்னும் வந்து கடைசியாக வந்திருக்கு. அப்போ இது வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுப்போம். அப்போ செடி இங்கே இருக்கா, அது வராது. அப்போ சென்னை. அப்போ இது ரெண்டே தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணணும். இது ரெண்டையும் டார்கெட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? செடி கரெக்டு, செல்வம் பாருங்க, செல்வம் அப்படிங்கிறது நமக்கு வந்து மூணாவது வரும், செப்பு தான் வந்து ரெண்டாவது வரும். ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர். ஓகேங்களா? நீங்கள் அந்த அதுக்கு தான் சொன்னேன், அந்த லைன் அந்த வரிசையை வந்து நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த வரிசையை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அகர வரிசையை பொறுத்த வரைக்கும் இது மனப்பாடமாக தெரிஞ்சாதான் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், கரெக்டாக வந்து அடிக்க முடியும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இன்னும் 2 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அகர வரிசையில் எழுதுக. ஓகேங்களா? இது சாரிங்க, இது வந்து கிராஸாக போயிடுச்சு எடுக்கும்போது.
அகர வரிசையில் எழுதுக அப்படின்னா மிளகு, மருங்கை, முசிறி, மூதூர், மேற்கு மலை. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மா வரிசையில் கொடுத்துருக்காங்க. அப்போ சொல்லி பாருங்க, மீ மீ அப்படிங்கும்போது என்னது? எல்லாமே வந்து முதல்ல இருக்கக்கூடியது மா வரிசை தான் இருக்கு. ஆனால் நமக்கு பாருங்க பிரித்து பார்க்கலாம். மீ அப்படிங்கும்போது ஈ, மா அப்படிங்கும்போது ஆ. அப்போ ஆ வந்து முன்னாடி, ஈ வந்து பின்னாடி. ஓகேங்களா? அப்போ மருங்கை, மிளகு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, முசிறி, ஊ, மூதூர், மூதூர் ஊ வருது. அப்போ உ ஊ. ஓகேங்களா? அப்போ முசிறிக்கு அப்புறம் மூதூர். அப்போ கரெக்ட். என்ன போட்டோம்? மிளகு, மருங்கை, மிளகு, முசிறி, மூதூர். அடுத்து பாருங்க, மே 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 ஏ வருதா? அப்போ பாருங்க எதுல வந்திருக்கு? இதுதான் வந்து கரெக்ட். ஓகேங்களா? சொல்லி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக புரியுது பாருங்க. அகர வரிசைப்படி இது 2-3 தடவை வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? மரகதம், மாணிக்கம், முத்து, கோமேதகம். நம்ம போட்டுருவோம் முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம் அப்படின்னு ரைமிங்காக வந்து போட்டுருவோம். ஆனால் அதுதான் வந்து தப்பு. இது வந்து அகர வரிசைப்படி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்க எல்லாமே வந்து மா தாங்க. பாருங்க, மா மா மு கோ அந்த மாதிரி கேட்டிருக்காங்களா? அப்போ இது எல்லாமே வந்து மா வரிசை. இது மட்டும் என்னது? கா வரிசை. அப்போ மா வரிசைக்கு முன்னாடி தானே வந்து கா வரும். இங்கே பாருங்க, மா வரிசைக்கு முன்னாடி தானே வந்து கா வந்திருக்கு. இங்கே பாருங்க, கா வரிசை இங்கே இருக்கா? கா வரிசை. அதுக்கப்புறம் தான் இங்கே மா வரிசை எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ மாவுக்கு முன்னாடி தான் வந்து கா வந்திருக்கு. அப்போ கோமேதகம் அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வரணும். ஓகேங்களா? கோமேதகம் அப்படிங்கிறது தான் வந்து ஃபர்ஸ்ட் வரணும். சரிங்களா? அது வந்து கா வரிசை தான் ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ பாருங்க, கோமேதகம் எங்கே இருக்குது? செகண்ட் ஒன்று இருக்குது. அப்போ இதுதான் வந்து கரெக்டாக பார்த்துன்னு அழைச்சிடலாம். அப்போ கா வரிசை தான் ஃபர்ஸ்ட்டு. இதில் எதுலேயுமே வந்து கோமேதகம் கொடுக்கல, இதில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மரகதம் பாருங்க, இம் கூட்டல் ஆ மா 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 ஆ வருது. மூ இதில் என்ன வருது? இம் கூட்டல் உ என்னது? மூ. ஓகேங்களா? அப்போ ஊ வருது. ஓகேங்களா? கோமேதகம் பார்த்துங்க, இக்கு கூட்டல் ஊ. ஆனால் வந்து கா வரிசை தானே முதல்ல வருது. அப்போ இதுதான் வந்து கரெக்ட். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து அடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த இதில் ஒன்று கேட்பாங்க. இங்கே பாருங்க, ஓர் ஒரு அப்படிங்கிற வேறுபாடும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஃது அது அப்படிங்கிற வேறுபாடும். சரிங்களா? ஓர் ஒரு அப்படிங்கிற வேறுபாடும், அதே மாதிரி அஃது அது அப்படிங்கிற வேறுபாடும். இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. சரிங்களா? இது பாருங்க என்ன அப்படின்னா இது ஒரு சின்ன ட்ரிக்கு தான். அந்த ட்ரிக்கு தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து போட்டுடலாம். இங்கே பாருங்களேன், இதில் ஓர் இருக்கா? ஓர் அப்படிங்கிறதுல புள்ளி வச்சு எழுத்து வந்திருக்கு. அப்போ உயிரெழுத்து நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம்? புள்ளி வச்சு எழுத மாட்டோம். உயிரெழுத்து அ ஆ இ உ ஊ இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம்? புள்ளி வச்சு எழுத மாட்டோம். இங்கே பாருங்க, அ ஆ இ ஈ இருக்கு இல்லையா? இது எல்லாமே வந்து புள்ளி இல்லாத எழுத்துக்கள். சரிங்களா? மேலே வந்து நம்ம புள்ளி வச்சு எழுத மாட்டோம். அப்போ வந்து புள்ளி இல்லாத இடத்துல புள்ளி வச்சது வரும். ஓகேங்களா? புள்ளி வச்ச இடத்துல புள்ளி இல்லாதது வரும். அப்போ பாருங்க, புள்ளி இல்லாதது அப்படின்னா இங்கே ஒரு வரணும், இங்கே புள்ளி இல்லையா? அப்போ புள்ளி வச்சது வரணும். இப்போ இங்கே ஓர் வரணும், இங்கே வந்து ஒரு வரணும். அவ்வளோதான். அது வந்து சின்ன ட்ரிக் தான். இது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போட்டுடலாம். அதுதான் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்க கீழே. என்ன அப்படின்னா உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் போட வேண்டும். அப்போ அ ஆ இ இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி என்ன ஓர் போடணும். பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க. ஓர் உலகம், உலகம் புள்ளி வச்சிருக்கா? இல்லை. அப்போ அதுக்கு முன்னாடி புள்ளி வச்ச எழுத்து வரும். இது வந்து ஒரு சின்ன ட்ரிக்கு, ஓகேவா? அடுத்து பாருங்க, ஓர் அப்படிங்கிறது ஆலை, அப்போ உயிரெழுத்து வந்திருக்கு, புள்ளி இருக்கா? இல்லை. அப்போ அதுக்கு முன்னாடி புள்ளி வச்சு ஓர் ஆலை அப்படின்னு போடணும். ஓர் இரவு, பாருங்க புள்ளி இருக்கா? இல்லை. அப்போ அதுக்கு முன்னாடி புள்ளி வச்சது போடணும். ஓர் அப்படிங்கிறத கரெக்ட். ஓர் இரவு, ஓர் ஓடம், சரிங்களா? ஓடம், ஓகேங்களா? அப்போ அதுக்கு முன்னாடி இங்கே புள்ளி இருக்கா? இல்லை. அப்போ வந்து இங்கே புள்ளி வச்சு வரும். இது வந்து ஒரு சின்ன ட்ரிக்கு, சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து தப்பு பண்ண மாட்டீங்க. அடுத்து பாருங்க, உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு போட வேண்டும், சரிங்களா? ஒரு. அப்போ பாருங்க, உயிர்மெய் எழுத்து பாருங்க, உங்களுக்கு கா வருஷம்னா இக்கு, சா வருஷம்னா இச்சு, பா வருஷம்னா இப்பு, மா வருஷம்னா இம்மு அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துடும் இல்லையா மெய் எழுத்து அப்படிங்கும்போது. அப்போ உயிர்மெய் எழுத்து அப்படிங்கிறனால கல் வந்திருக்கனால ஒரு, ஓகேங்களா? இது புள்ளி வச்ச எழுத்து, அதனால இங்கே புள்ளி வராது அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு கல், ஒரு சக்கரம், ஒரு பட்டம், ஒரு மரம், ஓகேங்களா? இதுதான் வந்து டிஃபரன்ஸு. அதுக்கு அடுத்து பாருங்க, அதே தான் இதுலேயும் அஃது அது வேறுபாடு என்ன அப்படின்னா உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் என்ன போடணும்? இந்த மாதிரி அஃது அப்படிங்கிறது போடணும், சரிங்களா? அப்போ உயிரெழுத்து என்ன? புள்ளி இல்லாமல் வரும். அப்போ வந்து இந்த 3 புள்ளி இருக்கா? 3 புள்ளி இருக்கா? என்ன சொல்லுவாங்க? ஆயுத எழுத்து, முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அக்கேணம், கேடயம், ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து என்ன அப்படின்னா உயிரெழுத்து, சரிங்களா? உயிரெழுத்துக்கு முன்னாடி நம்ம வந்து அஃது போடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி அது போடணும், சரிங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க, அஃது அங்கே உள்ளது. அப்போ பாருங்க உயிரெழுத்து வந்திருக்கா? புள்ளி இல்லை. அப்போ வந்து 3 புள்ளி இங்கே வரணும், சரிங்களா? அப்போ அஃது அங்கே உள்ளது, அது பசியாக உள்ளது. அப்போ மெய்யெழுத்து வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி எழுது புள்ளி வராது. அப்போ ஆயுத எழுத்து வராது. இதுதான் வந்து ட்ரிக்ஸ். இந்த ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஆன்சரை வந்து கரெக்டாக அடிச்சிடலாம். நீங்கள் எழுதும் போதுமே பாருங்கள், உங்களுக்கு அந்த ஓர் எங்கே போடணும், ஒரு எங்கே போடணும் அப்படின்னு. சப்போஸ் நீங்கள் வந்து மெயின்ஸ் எழுதணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த இடத்துல வந்து போட்டுருவீங்க. ஓர் எங்கே வரணும், ஒரு எங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து போட்டுருவீங்க, ஓகேங்களா? கீழே பாருங்கள், எடுத்துக்காட்டு கொஸ்டின் பாருங்க, ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள், ஓகேங்களா? அப்போ ஒரு இரவும், இரவு அப்படிங்கும்போது இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு, உயிரெழுத்து வந்து புள்ளி வச்ச எழுத்து கிடையாது. அப்போ நம்ம இங்கே போடணும்ல, புள்ளி போடணும்ல. அப்போ ஓர் இரவும், இங்கே பகலும் அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து, இது புள்ளி வச்ச எழுத்து. அப்போ இங்கே என்னது? புள்ளி வச்ச எழுத்து வராது. அப்போ பாருங்க ஆப்போசிட், ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதுதான் வந்து கரெக்டு. அதுக்கடுத்து பாருங்க, இது என்னுடைய பேனா அன்று, ஓகேங்களா? அப்போ ஏ வந்திருக்கு, உயிரெழுத்துக்கு முன்னாடி நம்ம புள்ளி வச்சது பார்ப்போம். புள்ளினா என்னது? 3 புள்ளி வரும். அப்போ இது என்னுடைய பேனா அன்று. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்க. இவ்வளோதான் வந்து வித்தியாசம். நம்ம வந்து இலக்கணம் வந்து கஷ்டம் கஷ்டம்னு வந்து நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இலக்கணம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இலக்கணம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இலக்கணத்தில் வந்து நீங்கள் வந்து ஃபுல் மார்க் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம், ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம என்ன பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அகர வரிசையில் வந்து பார்த்து முடிச்சாச்சு. சரிங்களா? அகர வரிசையில் உள்ள சொற்கள் வந்து நம்ம வந்து பார்த்து முடிச்சாச்சு. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படிங்கிறது பார்த்து முடிச்சாச்சு. இதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணிடுங்க, தப்பே பண்ண மாட்டீங்க. இந்த வரிசையை மட்டும் தவறாமல் எனது படித்து வச்சுக்கோங்க. எது அப்படின்னா உங்களுக்கு உயிரெழுத்து வந்து தெரியும், ஆயுத எழுத்து தெரியும், ஆனால் உயிர்மெய் எழுத்து சரிங்களா, மெய் எழுத்துக்கள் 18 இருக்குது பார்த்தீங்களா, அந்த வரிசையை மட்டும் தயவு செய்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ட்ரிக்ஸ் வச்சோ இல்லைன்னா ரைமிங்காக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி கங்கசங்க டனத்தன பாவம் எரள வளல ரண, சரிங்களா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, ஓகேங்களா. இல்லை அப்படின்னா இக்கு இங்கு இச்சு இஞ்சு இத்து இட்டு இன்னு அந்த மாதிரி பாட்டாக வச்சுக்கிட்டாலும் சரி, தயவு செய்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கிளாஸ் நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நம்ம வந்து இன்னொரு இலக்கணம் டாபிக் பார்க்கலாம். I wish you all success. உங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. I wish you all success. Thank you.